சிறார் இலக்கியம் எவ்வளவு முக்கியம் என்பதை உணர்ந்த தலைவர்களில் அவரும் ஒருவர். இந்த சாகித்ய அகாடமி, பிரதமர் முதல் தலைவராக இருந்து தொடங்கிய சாகித்ய அகாடமி 24 மொழிகளில் செயல்படுகிறது. 24 மொழிகளில் செயல்படும் சாகித்ய அகாடமியின் தலைமை அலுவலகம் ரவீந்திர பவன் புதுடெல்லியிலே இருக்கிறது. அங்கே மிக பிரம்மாண்டமான ஒரு நூலகம் இருக்கிறது. இந்த சாகித்ய அகாடமியினுடைய இந்த லோகோவை பார்த்தீங்களா? ஒரு கப்பு மாதிரியே இருக்கும், மேலே ஒரு ஒளி போல இருக்கும், அதிலேயே சாகித்ய அகாடமி என்று எழுதப்பட்டிருக்கும். இதை வடிவமைத்து கொடுத்தவர் சத்யஜித் ரே, அற்புதமான வங்காள இயக்குனர், எழுத்தாளர். தலை சிறந்த இந்த அமைப்பு அங்க ஒரு பிரம்மாண்ட நூலகத்தை வைத்திருக்கிறது. என்னைக்காவது டெல்லிக்கு டூர் போனா கண்டிப்பா நாம் பார்க்க வேண்டிய இடங்களில் ஒன்று சாகித்ய அகாடமியின் அந்த நூலகம். அங்க வேர்ல்டுல பல மொழிகளுக்கான நூலகம் அப்படிங்கிறது ரொம்ப ரேர். இப்போ நம்ம லைப்ரரியெல்லாம் தமிழ் புக்கு, இங்கிலீஷ் புக்கு தான் இருக்கும். வேற அது மிஞ்சி மிஞ்சி போனா இருக்காது, ரொம்ப கஷ்டம். ஒரு 1-2 ஹிந்தி புக்கு இருக்கலாம், ஏன்னா நம்ம யூனியன் பிரதேசத்தில் இருக்கோம். ஆனா சாகித்ய அகாடமி மட்டுமல்ல, சோவியத் யூனியன்ல அவங்க மாஸ்கோல ஒரு பிரம்மாண்ட நூலகம் வச்சிருக்காங்க. நாங்க போயிருக்கேன். அந்த நூலகம் பார்த்தீங்கன்னாக்க 17 மொழிகளின் புத்தகம் கொண்ட நூலகம் அப்படின்னு அங்க ஒரு பெரிய இது போட்டிருக்காங்க. ஆனா நம்ம சாகித்ய அகாடமி நூலகம் 24 மொழிகளின் புத்தகங்கள் கொண்ட நூலகமாக டெல்லியிலே விளங்கி கொண்டிருக்கிறது. அந்த அற்புதமான அந்த நூலகத்திற்கு நீங்கள் செல்வதோடு இந்த கல்லூரியில் சாகித்ய அகாடமியின் நூல்களை எல்லாம் வாங்கி வைக்க வேண்டும், அந்த புத்தகங்களை குழந்தைகள் வாசிக்க வேண்டும் என்று நான் முதல்வரை கேட்டுக்கொண்டேன். உடனடியாக அதற்கு ஏற்பாடு செய்கிறேன் என்று இப்போதுதான் எனக்கு வாக்களித்தார்கள். அந்த நல்ல செய்தியையும் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.